Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ரீசெண்டாக எல்லா சோஷியல் மீடியாலையும் நியூஸஸில் நீங்கள் பார்க்குற விஷயம்தான் தளபதி விஜய் அண்ணனோட நடப்பயணம் எப்போ இருக்க போகுது. இப்போ வந்து ரீசன்ட் நியூஸு எல்லாமே நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பொறுப்புகள் போட போகிறாங்க தமிழக வெற்றி கழகத்தில். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள், வட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள் யாருமே அனௌன்ஸ் பண்ணல. ஸோ அதோட டிஸ்கஷன்ஸு, அதோட விஷயங்கள்லாம் பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா தலைமை எங்கள் பொதுச் செயலாளரும் மீதி இருக்கிற டீம் எல்லாருமே சேர்ந்து அதோட டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஒஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. முன்னாடி வந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மாநில நிர்வாகிகள் இவங்கெல்லாம் இருக்க போகிறாங்கன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. மாநாடுக்கு நீங்கள் ஸ்டேஜ்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. அதாவது வெங்கட்ராமன்ற ஒரு பொருளாளராக இருக்கார், நம்ம பொதுச் செயலாளர் ஆனந்த் சார், அப்புறம் தாகிரா பானுன்னு ஒருத்தவங்க, ராஜசேகர்னு ஒருத்தவங்க, இவங்க தான் ஸ்டேஜில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள்லாம் இதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கமாக இருக்கும்போது யார் யார் இருந்தாங்களோ அவங்கள தான் இப்போவும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்திலும் அதே பதவியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் இயக்கத்துலேருந்து தமிழக வெற்றி கழகமாக மாறின அப்புறம் அதிகாரபூர்வமாக பார்த்தீங்கன்னா இந்த வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஸோ நான் விசாரித்த வரைக்கும் எனக்கு வந்த தகவல் என்னன்னா, விஜய் அண்ணனே தான் அதை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அவரோட பேஜில் இது வந்து ஒஃபிஷியலாக இது இவங்க தான் இதுதான் சொல்லி தளபதி சைனோட வரப்போகுது. அது எப்போ இருக்க போகுது, பொறுப்பாளராக வரப்போதா இல்லை மாவட்ட செயலாளராக கொடுக்க போகிறாங்களா? ஏன்னா தலைவர் தளபதி விஜய் அண்ணன் இன்ஃபார்ம் பண்ணனால ஸோ மீதி எல்லாருமே செயலாளராக இருக்க தான் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ ஜனவரியிலே பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் நியமனம் பண்ணணும்னு சொல்லி விஜய் அண்ணனோட ஒரு ஆர்டருன்ற மாதிரி ஒரு நியூஸஸ் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதுக்கு நடுவில் விஜய் அண்ணனோட நடப்பயணம், ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தாக்கமாக இருக்க போது. ஸோ அதை என்னால் இமேஜினே பண்ண முடியல. ஸோ விஜய் அண்ணன் நடந்து நம்ம ஏரியாவுக்குள்ளே நம்ம தொகுதிக்குள்ளே வந்தால் எப்படி இருக்கும்? இப்போ நிறைய பேர் சொல்கிறீங்களே ஒர்க் ஃப்ரம் ஹோமு விஜய் அவர்கள் என்ன, அதுக்கு தான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் போய் பாருங்கள், கிளியராக அதில் சொல்லியிருந்தேன். ஸோ விஜய் அண்ணன் வெளியே வந்தால் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கும், மக்களோட தட்டுப்பாடு, அதாவது கூட்டம் கூடினா அதில் நெரிசலில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ நான் பண்ணியிருந்தேன். ஸோ நடப்பயணம் வரும்போது ப்ராப்பராக அதுக்கான ப்ரிகாஷன், அதாவது இன்ஃபர்மேஷன் பண்ணி காவல்துறையோட இன்ஃபர்மேஷன் லெட்ரு கூட அனுமதி வாங்கி அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அதோட ப்ராசஸே ரொம்ப பெருசுன்னு சொல்லலாம். ஸோ thalapathy 69 இப்போ பையனூருன்ற ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஷூட் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு காடு மாதிரியான ஒரு இடத்துல ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஷூட்டிங்கு ஏப்ரலுக்குள்ளே, அதாவது மார்ச் ஏப்ரலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா thalapathy 69, அதாவது தளபதியோட ஒன் லாஸ்ட் டைம் அந்த படம் ஒரு எமோஷனலான மூமெண்ட் அது, அதோட ஷூட்டு முடிக்கிறாரு. ஸோ அந்த படத்தை முடித்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழக வெற்றி கழகத்தோட ஃபோக்கஸில் தான் இருக்க போகிறார். இப்போ ஷூட்டு போகும்போதே அவர் நிறைய வேலைகள் பார்த்துருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நிவாரணம், டிபி சத்திரத்தில் நிவாரணம் கொடுத்தா இருக்கட்டும், கவர்னரை சந்திச்சா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு படங்கள் ஷூட்டு போகும்போதே அவர் இன்வால்வ் ஆகி பண்ணிட்டு இருந்தார். ஸோ படத்தை முடிச்சா யோசிச்சு பாருங்க, வெளியே வரப்போறாரு. இத்தனை பேர் சொன்னீங்களே வீட்டுக்குள்ளேயே அரசியல் பண்ணுறாரு, வெளியே வர மாட்டார், ஃபோட்டோ தான், லெட்டர் பாடு தான், இவ்வளோ விமர்சனம் வைக்கிறீங்களே, அவர் அந்த வேலையை முடிச்சு வரப்போறாரு. அவர் அந்த ஃபஸ்ட்டு போட்ட லெட்டர் எத்தனை பேர் ஒழுங்காக படிச்சிங்கன்னு தெரில, அதில் அவர் தெளிவாக போட்டிருந்தார், நான் இந்த படம் தான் என்னோட படம், இந்த படத்தை முடிச்சுட்டு முழு நீள அரசியலில் இறங்க போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இதை முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்க போகிறாரு. ஸோ எங்கே பார்த்தாலும் எங்கே சுற்றினாலும் எல்லா சோஷியல் மீடியாவில் நேஷனல் மீடியா வரைக்கும் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களை பற்றி தான் பேச போது. நீங்கள் வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, விஜய் அண்ணன் வந்துட்டாருன்னா, தொகுதி தொகுதியே வர ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒட்டுமொத்த ஏரியாவும் விஜய் அண்ணனை பற்றி தான் பேச போதும். எல்லா அரசியலும் பார்த்தீங்கன்னா ஏன் தான் இவரை வெளியே நம்ம கூப்பிட்டோம், ஒழுங்காக ஒரு பாட்டுக்கு சினிமா நடிச்சிட்டு இருந்தார், நம்ம தேவையில்லாமல் அவரை கூப்பிட்டு விட்டோமான்ற மாதிரி அந்த ஒரு மைண்டுக்கு போக போகிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு வந்து இது வந்து நிற்க போகுது. நான்லாம் மிகப்பெரிய த்ரில்லில் இருக்கேன். ஸோ விஜய் அண்ணன் வந்து என் தொகுதிக்கு வரும்போது எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அன்இமேஜினபிளாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவர் நேரடியாக அவரோட தாட் என்னென்னா நேரடியாக மக்கள்கிட்ட பேசணும், சும்மா நம்ம வந்தோம் கை காட்டணும்னு இருக்கக்கூடாது, நம்ம மக்கள்கிட்ட பேசணும், அவங்களோட பிரச்சனைகள் தெரியணும், நானே அந்த ஏரியாக்குள்ளே வரணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்காராம். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வேற மாதிரி ஒரு மேசிவாக இருக்க போது நம்ம ஒரு படம் பார்க்கும்போது எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு முதல்வர் நமக்கு வரமாட்டாரா, இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி கிடைக்க மாட்டாங்களான்னு சொல்லி நிறைய பேர் நம்மெல்லாம் படத்தில் தான் பார்த்துருப்போம். ஸோ ரியல் லைஃப்பில் ஒரு மாஸ் ஹீரோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு மிகப்பெரிய பிரைமரி ஃபோர்ஸாக பார்த்தீங்கன்னா தலைவர் நம்ம தளபதி விஜய் இருக்க போகிறாருன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ தமிழகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது ஜனவரி முடிஞ்ச அப்புறம் பிப்ரவரி 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி ஆரம்பித்து 1 இயர் ஆக போகுது. அதில் நிறைய திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல ரொட்டி பால் திட்டங்கள்லாம் நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம தொகுதியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரொட்டி முட்டை பால் திட்டம் ஓப்பன் பண்ணுறோம், பயிலகம் வரப்போகுது, ஸோ விலையில்லா விருந்தகம் வரப்போகுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேக் டு பேக்கு நம்ம தொகுதியிலே வரப்போகுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த விஷயம் ஷேர் பண்ணுறதுல. இந்த வீடியோ பார்க்குறேன் நீங்கள் சொல்லுங்கள், விஜய் நான் உங்கள் வீட்டுக்கிட்ட உங்கள் வீட்டு வாசலில் வந்து நடந்து போயினாரா எப்படி இருக்கு அந்த நடப்பயணம், உங்கள் ஏரியாவில் போனால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, அது எந்த மாதிரி இருக்கும்? ஸோ நார்மல் பீப்புள் மட்டும் கிடையாதுங்க, தோழர்கள் மட்டும் கிடையாது. விஜய் ஒரு இடத்துக்கு வர்றாருன்னா, நாங்கள் இப்போ கொடி நிறைய ஃபங்க்ஷன் பண்ணும்போது கொடியெல்லாம் வைப்போம்ல, அப்போவே நிறைய பேர் வந்து பசங்களாம் கேட்பாங்க, விஜய் அவர்கள் வர்றாரா, விஜய் வராரா, அந்த மாதிரி நிறைய என்கொயரி பண்ணிட்டு போவாங்க. ஸோ நிஜமாலே அவர் வருவாருன்னும் போது அந்த நியூஸ் கேள்விப்பட்டோன்னே, நடப்பயணம் கேள்விப்பட்டோன்னே அப்படியே புல்லரிக்குது. நிறைய சேனலில் அன்றைக்கி ஃபுல்லாக லைவாக தான் இருக்க போகுது. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்க போகுது, நீங்கள் எந்த அளவுக்கு த்ரில்லாக இருக்கீங்க, ஸோ உங்களோட வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது, விஜய் அண்ணன் நடந்து வந்தால் எப்படி இருக்குன்றதை எல்லாத்தையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு சொல்கிற விஷயங்கள், பிரதர் நீங்கள் போடுற வீடியோஸ் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரதில்லைன்ட்டு அப்படி தான் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும் சப்ஸ்கிரைப்னு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். அப்படி வரலனா கூட ரோட் சைடு அம்பானிஸ்னு என் சேனலுக்குள்ளே வந்தீங்கன்னா டெய்லி 10 மணிக்கு ஷார்ப்பாக நம்ம வீடியோஸ் வந்துடுது. ரெகுலராக இல்லைனாலும் ஒரு நாள் ஒரு நாள் விட்டு மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம். உங்கள் ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.